அப்பா, இந்த காலத்தில் விவசாயத்தை பற்றி மக்களுக்கு என்ன மதிப்பு இருக்குது, என்ன கருத்து இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
இந்த காலத்தில் யாரும் வந்து விவசாயத்தை மதிக்கிறது இல்லை. ஏன்னா அதனுடைய மதிப்பு யாருக்கும் தெரியுது இல்லைங்கிறத நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்குது. இருக்கிற உயிரினங்கள் அனைத்திற்குமே மண் வழியாக தான் உரம் உணவு கிடைச்சே ஆகணுங்கிறது உண்மை தான். வேறு எந்த வழியிலையும் நம்ம அதுக்கான உணவை நீங்கள் எங்கே போய் கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட முடியாது. இது எல்லாம் வந்து மக்கள் வந்து ரொம்ப மறந்து போயிட்டாங்க. மக்களுக்கான உணவு உற்பத்தி செய்கிறதே வந்து இந்த மண்ணை காற்று கிடக்கிற ஒ ஒருத்தன் யாருன்னு கேட்டிங்கன்னா அவனை ஒருத்தன் தான் விவசாயி. விவசாயி தவிர வேறு யாராலும் மக்களுக்கான உணவு உற்பத்தி செய்து எந்த காலத்தையும் கொடுக்க முடியாதுங்கிறது உண்மை. இது மக்களுக்கு தெரியும், ஆனால் அது புரியாத மாதிரி நடக்கிறாங்க. இந்த விஞ்ஞான உலகத்தில் குண்டூசியிலேருந்து கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை வரைக்கும் அத்தனையும் தயார் செய்து வெற்றியை கண்டுட்டு தான் இருக்கிறோம். அது இல்லைன்னு அது உண்மை தான், அதுலேயும் தப்பு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த இந்த விஞ்ஞானத்தை பயன்படுத்தி ஒரு அரிசியோ ஒரு பருப்போ தேங்காயோ ஒரு உப்பு மிளகாய் வெங்காயமோ ஏன் ஒரு கடுகு கூட உற்பத்தி செய்ய முடியாதுங்கிறது உண்மை தான். அந்த அன்றாடம் மக்களுக்காக உழைச்சி உணவுகளை கொடுக்கக்கூடிய விவசாய நிலைமை எவ்வளவோ நிலைமை சரியில்லாமல் போயிட்டுருக்குது. இது எல்லா மக்களும் ஒரு சி ஒரு கணம் சிந்தித்து பார்க்கணுன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.